அனைவருக்கும் Dhinam Oru Thagaval சார்பாக இனிய வணக்கங்கள். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு திருக்கார்த்திகை தீபத்துடைய ஒரு சக்தி வாய்ந்த ஒரு பதிவு தெரிஞ்சுக்க போகிறோம். வீட்டில் மங்காத செல்வத்தையும் மங்களத்தையும் தரக்கூடியது தாங்க தீப வழிபாடு. தீப ஒளி எந்த வீட்டில் நிறைஞ்சிருக்கோ அந்த வீட்டில் எந்த விதமான கெட்ட சக்திகளும் நமக்கு நெருங்காது. லக்ஷ்மி கடாட்சம் என்றைக்குமே நிறைஞ்சிருக்குங்கிறது தான் ஐதீகம். எல்லா இடத்துலையுமே நீக்கமர நிறைந்திருக்கக்கூடிய நம்முடைய இறைவனை ஒரே ஒரு உருவில் அடக்காமல் ஒளி வடிவத்தில் வழிபட்டு பலன் பெறக்கூடிய தீபங்கள் தான் நமக்கு தீப ஜோதியுடைய மிக முக்கியமான தாத்பரியமே. பரஞ்சோதியாக திகழக்கூடிய பரம்பொருளோட ஜீவஜோதியாகிய ஆன்மாக்கள் இரண்டர கலக்க வேண்டும். இதுதான் தீபங்கள் உணர்த்தக்கூடிய வழிபாட்டு தத்துவம். தீபத்துடைய ஒளி எப்படி வித்தியாசம் பார்க்காம எல்லா உயிர்கள்கிட்டையும் அப்படி படுதோ அதே மாதிரி தான் நம்ம மனசில் இருக்கக்கூடிய அன்பு என்றைக்குமே ஒரே தீபமாக எல்லாரையுமே தழுவுவதாக பிரகாசிக்கணும்னு சொல்லிட்டு நம்முடைய காஞ்சி மகா பெரியவருடைய வாக்கு. அதனால் தீபத்தை ஏற்றி வச்சு வழிபடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மகா பெரியவாளை சொல்லிட்டு போயிருக்கதாக புராணங்கள் சொல்லுது. அப்படிப்பட்ட இந்த தீப ஜோதியை நம்முடைய வீட்டில் நம்ம இந்த கார்த்திகை தீப நாளில் நம்ம சில முக்கியமான இடத்துல நம்ம தீபத்தை ஏற்றி வழிபட்டால் நிச்சயமாக குடும்பமானது நல்ல ஒரு செல்வ செழிப்பு, சுபகாரியங்கள் நடக்கிறது, நல்ல ஒரு ஐஸ்வர்யங்கள் நல்ல பெருகிறத நம்மளே கண்கூட பார்க்கலாம். அப்படிப்பட்ட ஒரு சக்தி வாய்ந்த பதிவு தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எங்களுடைய எல்லா நல்ல நல்ல பதிவுகளுமே உடனுக்குடனே வரும். பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ பதிவை தெரிஞ்சுக்கலாம். கார்த்திகை மாதம் அப்படின்னாலே எல்லாருக்குமே ஞாபகத்துக்கு வர்றது திருவண்ணாமலையில் அந்த உச்சியில் ஏற்றக்கூடிய மகா தீபமும் நம்முடைய வீட்டிலலாம் ஏற்றக்கூடிய தீபங்களும் தான். இந்துக்களுடைய வழிபாட்டு முறையில் தீப வழிபாடுங்கிறது ரொம்ப ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த வழிபாடாக பார்க்கப்படுது. சாதாரணமாக ஒரு இறைவனை வழிபடுறதுக்கு ஒரே ஒரு நம்ம ஒரு மந்திரங்கள் ஜெபங்கள் சொல்லி நீங்கள் வழிபடுறதை விட ஒரு அகல் விளக்கை நீங்கள் சுவாமி முன்னாடி வச்சுட்டு அப்படி நீங்கள் ஒரு மந்திர ஜெபம் பண்ணீங்கன்னா அதற்கு இரு மடங்கு பலன்கள் நிச்சயமாக கிடைக்குங்கிறது ஐதீகம். அதனால தான் இறைவன் ஜோதி ரூபமானவன், அவனுக்கு உருவம்லாம் கிடையாது. பஞ்சபூதத்துடைய வடிவமாக எல்லா இடத்துலையும் இறைவனானவன் நமக்கு நிறைந்திருக்கிறாரு. அதனால யார் எந்த வடிவத்தில் எங்கே நினச்சி வழிபடுறோமோ அந்த வடிவத்திலேயே இறைவன் அருள் செய்து நமக்கு காட்சி தருவதாக இந்து சமய சாஸ்திரங்கள் நமக்கு சொல்லுதுங்க. அப்படி இறைவன் ஜோதி வடிவமானவன் அப்படிங்கிற அந்த உண்மையை இந்த உலகத்துக்கு உணர்த்துவதற்காக தான் பிரம்மாவுக்கும் மகாவிஷ்ணுக்கும் தங்களுக்குள்ள யார் பெரியவங்க அப்படின்னு ஒரு போட்டி வந்துச்சாம். அப்போ அடிமுடி காண முடியாத அண்ணாமலையாராக பிரம்மாவுக்கும் விஷ்ணுவுக்கும் 30 முக்கோடி தேவர்களுக்கும் ஈசன் ஜோதி ஸ்வரூபமாக காட்சி கொடுத்த அந்த ஒரு நாள் தான் கார்த்திகை மாதத்துடைய பௌர்ணமி. இதை போற்றக்கூடிய விதமாக தான் திருக்கார்த்திகை தீபம் நாளானது நமக்கு கொண்டாடப்படுது. அப்படி இந்த வருடம் டிசம்பர் மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமையில திருக்கார்த்திகை தீப விழாவானது நமக்கு கொண்டாடப்படுது.
எப்பயுமே திருவண்ணாமலையுடைய தீப தரிசனத்தை பார்த்ததுக்கு அப்புறமேட்டு நம்ம வீட்டில் தீபங்கள் ஏற்ற பழக்கம் இருக்குது. இப்போ திருவண்ணாமலை சரௌண்டிங்கில் இருக்கிறீங்க, உங்களுக்கு அந்த மலை உச்சியில் ஏற்றக்கூடிய தீபங்கள் தெரியும்னா தாராளமாக நீங்கள் அப்படி பார்க்கலாம். அதற்கப்புறம் உங்கள் வீட்டில் தீபங்கள் ஏற்றி வழிபடலாம். அப்படி முடியாதவங்க நம்முடைய யூடியூப் சேனல்லையோ இல்லை வேறு ஏதாவது டிவிலையோ கண்டிப்பாக லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுவாங்க. அந்த தீப தரிசனத்தை நீங்கள் பார்த்ததுக்கு அப்புறமேட்டு 6 மணிக்கு அப்புறமேட்டு நம்முடைய வீடுகளை நீங்கள் தீபங்கள் ஏற்றுங்க. அப்படி கார்த்திகை அந்த தீப நாள் அன்னைக்கு நம்முடைய வீட்டிலலாம் வீட்டு வாசலிருந்து துவங்கி வீடு ஃபுல்லாக விளக்கேற்றி வைக்கணுங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் எந்தெந்த இடத்துல எத்தனை விளக்கு ஏற்றுனா லக்ஷ்மி கடாட்சம் வரும், நமக்கு செல்வம் பெருகும் அப்படிங்கிற ஒரு சூக்ஷ்மமான ஒரு தகவலை தான் உங்கள் கூட நம்ம இப்போ ஷேர் பண்ண போகிறோம். உங்களுடைய வீட்டோட அளவு எவ்வளவு பெருசாக இருக்கட்டும் சின்னதாக இருக்கட்டும், ஆனால் மொத்தமாக 27 விளக்குகள் ஏற்றுங்கிறதுக்கு தான் ரொம்ப ரொம்ப சரியான முறை. அதற்கு மேலே உங்களுக்கு வாய்ப்பு இருக்குது, நிறைய எண்ணெய் இருக்குது, இல்லை அகல் விளக்குகள் நாங்கள் ஏற்றுவோம் அப்படிங்கிறவங்க தாராளமாக நீங்கள் ஏற்றுங்க. ஆனால் 27 விளக்குகள் நம்ம குறைந்தபட்சம் கண்டிப்பாக ஏற்றணும். எதற்காக இந்த எண்ணிக்கை 27 அப்படின்னு கேட்டிங்கன்னா, மொத்தம் 27 நட்சத்திரங்களை அது குறிக்கக்கூடியதுங்கிறனால தான் 27 அகல் விளக்குகள் நம்முடைய வீட்டில் வந்து ஏற்றணுங்கிறாங்க. நம்ம ஏற்றுகின்ற இந்த அகல் விளக்குகள் நல்லெண்ணெய் அல்லது நெய் விட்டு தீபங்கள் ஏற்றுறது ரொம்ப விசேஷம். அப்படி இவ்வளவுக்கும் நெய்யே நல்லெண்ணெய்லாம் வாங்க முடியாது அப்படிங்கிறவங்க பஞ்சக்கூட்டை எண்ணெய் கூட நீங்கள் தாராளமாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் அன்றைய நாள் ஒரே ஒரு நெய் விளக்காச்சும் நம்முடைய வீடுகளில் ஏற்றணுங்கிறது தாங்க விதி. அதனால நம்முடைய சாஸ்திர அந்த ஐதீகத்துக்கு ஒரே ஒரு நெய் விளக்கு, அது அகல் தீபமோ காமாட்சி விளக்கோ நீங்கள் உங்களுடைய பூஜை அறையில் நீங்கள் ஏற்றுனா கூட போதும், குடும்பத்துக்கு நல்லபடியான ஒரு ஐஸ்வர்யங்களை கண்டிப்பாக கொண்டு வந்து தரும். அதே மாதிரி இது மாதிரி தீபங்கள் ஏற்றுறப்ப எப்பயுமே வெறும் தரையில் வைக்கவே கூடாது. ஏன்னா எல்லார்கிட்டையுமே இப்போ ஒரு 27 விளக்குகள் குறைந்தது சொல்லியிருக்கோம். இப்போ அதிகபட்சமாக நிறைய பேர் மொட்டை மாடியில் ஏற்றுவாங்க, எல்லா இடமும் ஏற்றுவோம் பார்த்தீங்களா. அப்போ எல்லாத்துக்குமே அடியில் தட்டு நிறைய பேர் வீட்டில் இருக்காது, இத்தனை பித்தளை தட்டு இருக்காது பார்த்தீங்களா. அப்படி இருக்கிறவங்க ஒரு பெரிய ஒரு வாழை இலை எடுத்துக்கலாம், இல்லாட்டி செம்பருத்தி இலை, வெற்றிலை, உங்ககிட்ட என்ன இலைகள் கிடைக்குதோ அந்த இலைகள் சின்ன சின்ன பீஸாக நீங்கள் கட் பண்ணிவிட்டு அந்த இலைகளுக்கு அடியில் இது மாதிரி அகல் தீபங்கள் வச்சிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஐஸ்வர்யத்தை கொடுக்கும். அதே நேரம் ஏதாவது எண்ணெய் கசிஞ்சால் கூட நமக்கு வந்து அதை சுத்தப்படுத்துவதற்கும் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதனால் எப்பயுமே வெறும் தரையில் விளக்குகளை நீங்கள் அன்னைக்கு தப்பி தவறி கூட நீங்கள் ஏற்றிராதீங்க. தீபம் ஏற்றுறப்ப நம்ம வந்து செய்யக்கூடாத ஒரு விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வீட்டுக்குள்ளே ஃபஸ்ட்டு விளக்கை ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வெளியில் போய் ஏற்றுவாங்க. அப்படி கிடையாதுங்க. முதல்ல உங்கள் வீட்டு வாசலில் கோலத்தை நம்ம கோலம் போட்டிருப்போம் பார்த்தீங்களா, அந்த கோலத்துக்கு முன்னாடி ஒரு விளக்கை நீங்கள் ஏற்றி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நிலவாசலில் தீபத்தை வச்சுட்டு அதுக்கப்புறம் அதிலிருந்து ஒரு விளக்கை எடுத்துகிட்டு வந்து தான் நம்ம பூஜை அறையில் நம்ம ஏற்றணும். ஏன்னா வெளியிலேருந்து நம்முடைய வீட்டுக்கு அந்த மகாலட்சுமியும் உள்ளே வருவதாக ஐதீகம். அதனால் வாசலை தீபங்கள் ஏற்றி நிலவாசலுக்கு நீங்கள் ஏற்றிட்டு அதற்கப்புறம் அதிலிருந்து ஒரு விளக்கை கொண்டு போய் நம்முடைய பூஜை அறையில் நீங்கள் வந்து மறக்காமல் நீங்கள் ஏற்றுங்க. அப்படி இப்படி தீபங்கள்லாம் நம்ம வைக்கணும்னு சொல்லியிருக்கோம். அப்போ எந்தெந்த இடத்துல நம்ம வந்து விளக்கு வச்சா ரொம்ப விசேஷம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டு நம்ம வாசல் கோலம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த கோலத்தின் மீது 5 விளக்குகள், அதாவது ஒரு குத்து விளக்கு, அப்படி ஒரு 5 அகல் விளக்கு நீங்கள் அப்படி ஏற்றலாம். அதே மாதிரி நிலவாசலில் 2 விளக்கு ஏற்றணும். வாசப்படியில் வந்து 4 விளக்குகள் நம்ம ஏற்றணும். இப்போ நிறைய வீட்டில் வந்து திண்ணை, இந்த மாடம் இது மாதிரி இருக்கும், இல்லாட்டி ஜன்னல் கூட இருக்கலாம். அந்த இடத்துல நீங்கள் 6 விளக்குகள் வைக்கலாம். வீட்டோட ஹால் இருக்குது பார்த்தீங்களா, அந்த நடு கூடத்தில் 2 விளக்குகள் வைக்கலாம். பூஜை அறையில் 2 தீபங்கள் ஏற்றணும். அதே மாதிரி சமையல் அறையில் 2 தீபங்கள் ஏற்றணும். வீட்டுக்கு பின்புறம் நிறைய இப்போ சொந்த வீடு இருக்குது, பின்பக்கம் இடம் இருக்குது அப்படிங்கிறவங்க அந்த இடத்துல பின்னாடி அந்த 3 விளக்குகள் நீங்கள் வைத்தலாம். அப்படி இல்லாதவங்க ஜன்னலில் பின்பக்கம் இருக்கக்கூடிய ஜன்னல்லையாச்சும் நீங்கள் 3 விளக்குகள் நீங்கள் வீட்டுக்கு பின்னாடி வைக்கலாம். அதே மாதிரி வீட்டுக்கு வெளியில் யம தீபம்னு சொல்லிட்டு ஒரே ஒரு விளக்கு நீங்கள் ஏற்றலாம். இப்படி 27 விளக்குகள் அன்றைய நாள் நம்ம சொல்லுகின்ற இந்த இடத்துலலாம் கண்டிப்பாக நீங்கள் ஏற்றுங்க. இப்போ அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறோமா, எங்களுக்கு இது மாதிரி பின்னாடிலாம் இடம் இல்லை அப்படிங்கிறவங்க உங்கள் வீட்டு வாசல்லேருந்து ஆரம்பித்து மொத்தமாக ஒரு 27 விளக்குகள் நம்முடைய ஹாலில் நீங்கள் ஏற்றலாம், உங்களுடைய சமையல் ரூமில் நம்ம ஏற்றலாம். அப்படி எங்கெல்லாம் உங்களுக்கு வாய்ப்பு இருக்கோ, எந்த இடத்துலலாம் இடம் இருக்கோ அங்கெல்லாம் மொத்தம் 27 விளக்குகள் அன்றைய நாள் மட்டும் நீங்கள் தீபத்தை ஏற்றி நீங்கள் வழிபட்டு பாருங்கள். நிச்சயம் உங்கள் குடும்பத்துக்கு பலவித ஐஸ்வர்யங்கள், சந்தோஷங்கள், சுபகாரியங்கள் நடக்கிறது, இப்படி எல்லா விஷயங்களுமே வீட்டுக்கு இந்த ஒரு தீப ஒளியை நமக்கு கொண்டு வரும். எப்படி தீபம் அந்த வெளிச்சமானது இருட்டெல்லாம் போக்கி நமக்கு வெளிச்சத்தை தருதோ, அதே மாதிரி நீங்கள் ஏற்றப்போகின்ற இந்த கார்த்திகையுடைய அந்த தீபமானது உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய கஷ்டங்கள், இருட்டுகள், சங்கடங்கள் இது எல்லாத்தையுமே நீக்கி நல்லபடியாக ஒரு ஒளியை கண்டிப்பாக பிரகாசிக்க வைக்குங்க. இந்த தீபங்கள்லாம் ஏற்றி நம்ம வழிபடுறப்ப மறக்காமல் தீப சரஸ்வதி போற்றி, தீபலக்ஷ்மி போற்றி, தீப துர்கா போற்றி, இந்த ஒவ்வொரு நாமத்தையும் 3 3 தடவை சொல்லி நம்ம வழிபடணும். அதாவது தீப சரஸ்வதி போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 தடவை சொல்லுங்க. தீபலக்ஷ்மி போற்றி அப்படிங்கிறத 3 தடவை சொல்லணும். தீப துர்கா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை சொல்லுங்க. அதோடு கூட உங்களுடைய குலதெய்வத்துடைய திருநாமம், எந்த தெய்வமாக இருந்தாலும் சரி, குலதெய்வத்துடைய பெயரை 3 முறை சொல்லுங்க. அப்படி பெயர் தெரியாதவங்க குலதெய்வதாயை நமக அப்படிங்கிற மந்திரத்தை 3 முறை சொல்லுங்க. இப்படி அந்த தீபத்துக்கு முன்னாடி மொத்தம் 12 முறை நம்ம வந்து இந்த மாதிரி மந்திரங்களை சொல்லி நாமத்தை சொல்லி நம்ம நமஸ்காரம் பண்ணுறப்ப வீட்டில் எல்லா சுபிக்ஷங்களும் ஐஸ்வர்யங்களும் செல்வ செழிப்புகளும் நிச்சயம் கிடைக்குங்கிறது தாங்க ஐதீகம். அதனால் இந்த எளிமையான ஒரு வழிபாட்டை கண்டிப்பாக உங்கள் வீட்டில் நீங்கள் செய்யுங்க. நிச்சயம் உங்களுக்கு நல்லது மட்டுமே நடக்கும். நம்முடைய கமெண்ட் செக்ஷனில் தீபலக்ஷ்மி போற்றி, தீப சரஸ்வதி போற்றி, தீப துர்கா போற்றி, இதில் எந்த மந்திரம் எந்த நாமம் உங்களுக்கு பிடிக்குதோ அந்த மந்திரத்தை பதிவிடுங்க. நிச்சயம் எல்லா தெய்வத்துடைய அனுகிரகமும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்கும். இந்த ஒரு பதிவு கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறோம். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இதை பார்த்து பயன்பெறட்டும். நம்முடைய சேனலை நீங்கள் இப்போ வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவுகள் சப்போர்ட்டுகள் என்றைக்குமே எங்களுக்கு கொடுக்கணும். மீண்டும் வேறு நல்ல பதிவோடு உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.